ஞாயிறு -அனுபவ அறிவுரை. வயிற்றில் நாம் இருக்கும்போதோ தனிமையை உணர முடியாது. ஏனெனில் அம்மா நம்முடன் பேசிக் கொண்டிருப்பார்கள். நாம் பதில் பேசாதது பிரச்சனை இல்லை, நமக்கு கேட்கும் என பேசுவார்கள். நாம் பிறந்ததும் நமக்கு தந்தையை, கடவுளை, உறவுகளை, இவ்வுலகில் உள்ள அனைத்து பொருள்களையும் பேசி அறிமுகம் செய்து புரிய வைப்பார்கள். மலருகையில் நாம் பதில் பேசுவதை விட அவர்கள் நம்மிடம் பேசுவதுதான் அதிகம். நம் இன்பம், துன்பம், கவலை, மகிழ்ச்சி, எழுச்சி, வீழ்ச்சி அனைத்திலும் அவர்கள் பேசுவதே ஆறுதலாயிருக்கும். யோசித்து பாருங்கள், சரிதானே? ஆனால் திருப்பி நாம் செய்வது என்ன? அவர்கள் செய்ததை நம் பிள்ளைகளுக்கு செய்கிறோம். ஆனால் நோயில் படுத்து பாயில் வீழ்ந்த பின் அவர்களுடன் பேச நமக்கு முடியவில்லை, நேரமில்லை, இல்லை இல்லை. நாம் பேசினால் புரியாது, கண்ணை திறந்து பார்க்க மாட்டார்கள், பதில் பேச மாட்டார்கள் என்று நினைக்கிறோம். முற்றிலும் தவறு. அந்த முதிர் உயிரின் ஏக்கம் நிறை நிலைப்பாடு அது. நம் பேச்சுக்குரலை கேட்க விரும்புவார்கள். நாம் அவர்களுடன் பேச வேண்டும் என நினைப்பார்கள். நாம் பேச பேச அவர்களின் உணர்வு தூண்டப்படும், மனமும் நிம்மதியடையும். இதை படிப்பவர்களுக்கு நான் கூறும் அனுபவ உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகள். முதியவர்கள் பேசினாலும் பேசாவிட்டாலும், நடந்தாலும் நடக்காவிட்டாலும், உணர்வு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உயிர் இருந்தால் மட்டும் போதும், பேசுங்கள். அனுதினமும் சிறிது நேரம் சந்தோஷ கடந்த காலங்களை பற்றி பேசுங்கள்.